போது தமிழ்நாட்டுல நடக்கும்போது ஹிந்தியில பேனர் வைக்கிறீங்க, பேர் வைக்கிறீங்க. அதே வடநாட்டுல நடக்கும்போது நம்ம தமிழுடைய வார்த்தைக்கு ஒண்ணு கூட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா நீங்க?
தமிழ்லயும் இருக்குல்ல. அதெல்லாம் இல்லைங்க சார். சார் தமிழ்லயும் இருக்கு சார். இல்ல இல்ல தமிழ்லயும் இருக்கு, தமிழ்லயும் போர்டு இருக்கு, இங்கிலீஷ்லயும் போர்டு இருக்கு, ஹிந்திலையும் போர்டு இருக்கு.
வடநாட்டுல நம்ம தமிழ்நாடு தமிழரோட பேரு போட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நீங்க பாம்பே போய் கோலிவாடா பாத்திருக்கீங்களா? தாராவி பாத்திருக்கீங்களா? டெல்லியில எவ்வளவு தமிழ் போர்டு காட்டணும் பாக்குறீங்களா? ஹைதராபாத்ல எத்தனை தமிழ் போர்டு காட்டணும் பாக்குறீங்களா? எங்கெங்க சார்? நான் இந்தியா இல்ல உலகத்தையே சுத்தி வந்தவன். இன்னைக்கு நான் நியூயார்க்ல போனேன் சார். எனக்கு நியூயார்க் தமிழ்ச்சங்கம் மட்டும் ஆதரவு கொடுத்தாங்களா? அவ்வளவு ஆதரவு தமிழ்ச்சங்கம் கொடுத்தது. அங்க ஒன்னும் இல்ல, டாக்டர் மகேஷ்னு ஒரு கர்நாடகா, எனக்கு என்ன சப்போர்ட் தெரியுமா? தன்னுடைய உள்ளத்தை இல்ல சார், அவருடைய இல்லத்தையே என்ன கொடுத்து தங்க வச்சார் சார். கர்நாடகா சார். எத்தனை நார்த் இந்தியன் டாக்டர்ஸ், எத்தனை பேரு, எத்தனை கேரளைட், எத்தனை மலையாளம் பேசக்கூடிய மக்கள், எத்தனை தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அப்ப தாயா ஃபீல் பண்ண, ஹமாரா தேஷ் இந்தியா, I am Indian, நான் ஒரு இந்தியன் சிட்டிசன். எனக்கு அன்னைக்கு அமெரிக்கால எத்தனை, நியூயார்க்ல எத்தனை இந்தியர்கள் என்ன தமிழன்னு மட்டும் பார்க்கல, இந்தியனா அவ்வளவு சப்போர்ட் பண்ணப்ப எனக்கு புல்லரிக்குதியா.
Human.
இந்த அந்த அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நான் ரெண்டாவது இன்னைக்கு வந்து மறுஜன்மம் எடுத்த மாதிரி இன்னைக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன். நான் பாடி இருக்கேன், நான் டூ போட்டு பாடலையா?
போது தமிழ்நாட்டுல நடக்கும்போது ஹிந்தியில பேனர் வைக்கிறீங்க, பேர் வைக்கிறீங்க. அதே வடநாட்டுல நடக்கும்போது நம்ம தமிழுடைய வார்த்தைக்கு ஒண்ணு கூட என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா நீங்க?
தமிழ்லயும் இருக்குல்ல. அதெல்லாம் இல்லைங்க சார். சார் தமிழ்லயும் இருக்கு சார். இல்ல இல்ல தமிழ்லயும் இருக்கு, தமிழ்லயும் போர்டு இருக்கு, இங்கிலீஷ்லயும் போர்டு இருக்கு, ஹிந்திலையும் போர்டு இருக்கு.
வடநாட்டுல நம்ம தமிழ்நாடு தமிழரோட பேரு போட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
நீங்க பாம்பே போய் கோலிவாடா பாத்திருக்கீங்களா? தாராவி பாத்திருக்கீங்களா? டெல்லியில எவ்வளவு தமிழ் போர்டு காட்டணும் பாக்குறீங்களா? ஹைதராபாத்ல எத்தனை தமிழ் போர்டு காட்டணும் பாக்குறீங்களா? எங்கெங்க சார்? நான் இந்தியா இல்ல உலகத்தையே சுத்தி வந்தவன். இன்னைக்கு நான் நியூயார்க்ல போனேன் சார். எனக்கு நியூயார்க் தமிழ்ச்சங்கம் மட்டும் ஆதரவு கொடுத்தாங்களா? அவ்வளவு ஆதரவு தமிழ்ச்சங்கம் கொடுத்தது. அங்க ஒன்னும் இல்ல, டாக்டர் மகேஷ்னு ஒரு கர்நாடகா, எனக்கு என்ன சப்போர்ட் தெரியுமா? தன்னுடைய உள்ளத்தை இல்ல சார், அவருடைய இல்லத்தையே என்ன கொடுத்து தங்க வச்சார் சார். கர்நாடகா சார். எத்தனை நார்த் இந்தியன் டாக்டர்ஸ், எத்தனை பேரு, எத்தனை கேரளைட், எத்தனை மலையாளம் பேசக்கூடிய மக்கள், எத்தனை தெலுங்கு பேசக்கூடிய மக்கள். அப்ப தாயா ஃபீல் பண்ண, ஹமாரா தேஷ் இந்தியா, I am Indian, நான் ஒரு இந்தியன் சிட்டிசன். எனக்கு அன்னைக்கு அமெரிக்கால எத்தனை, நியூயார்க்ல எத்தனை இந்தியர்கள் என்ன தமிழன்னு மட்டும் பார்க்கல, இந்தியனா அவ்வளவு சப்போர்ட் பண்ணப்ப எனக்கு புல்லரிக்குதியா.
Human.
இந்த அந்த அதோடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நான் ரெண்டாவது இன்னைக்கு வந்து மறுஜன்மம் எடுத்த மாதிரி இன்னைக்கு வந்து நான் பேசிட்டு இருக்கேன். நான் பாடி இருக்கேன், நான் டூ போட்டு பாடலையா?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.